அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று தொன்னூற்று இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தீப தாதகி செண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீஷண்ட மே பரதட்சேத்திர வரமான கால ஸ்ரீ பிரிய தேஜதீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ பிரிய தேஜதீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ பிரிய தேஜதீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம அசலமேரு பரதக் கஷேத்தய வரமான கால ஸ்ரீ பிரிய தேஜதீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ ஷண்ட பசிமா அசல மேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ பிரிய தேஜதீர்த்திர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ பிரிய தேஜதீர்த்திர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிமா அசல மேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ பிரிய தேஜதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ பிரிய தேஜதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் தாதகிஷண்ட பச்சிமாசலமேரு பரதக்ஷேத் வன்கால பிரியதேஜதீர்த்தரபரமஜினேவாய நமோ நமக